Hello friends, இப்போ நம்ம மாவடு எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி மாவடு வாங்கியிருக்கேன். காம்பெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கு. நல்லா வாஷ் பண்ணி துணி போட்டு நல்லா தொடச்சிட்டேன். தண்ணி ஈரப்பதமே கிடையாது. அந்த மாவடுக்கு தகுந்த மாதிரி நம்ம உப்பு, கல் உப்பு போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் நல்லா பண்ணி ஸ்டோரேஜ் பண்ணிங்கன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. நான் கொஞ்சம் விளக்கெண்ணெய் விட்டுக்கிறேன். மாவுடு சூடு இல்லையா, அந்த விளக்கெண்ணெய் இந்த சூட்டை தணிக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. கொஞ்சம் விளக்கெண்ணெய் விட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா இது பண்ணாமல் நல்லா குலுக்கி மூடி வச்சிடலாம் ஒரு தட்டு போட்டு. இது ஒரு ஃபோர் டேஸ் அப்படியே இருக்கட்டும். டெய்லி காலையில் குலுக்கி குலுக்கி வச்சுக்கலாம். ஃபோர் டேஸ்க்கு அப்புறம் நம்ம தண்ணி விட்டுருக்கோம் நல்லா. இப்போ நான் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா வத்தல், கடுகு ஒரு கிளாஸ் போட்டுருக்கேன். ஒரு நூற்றம்பது கடுகு போட்டுக்கோங்க. ரெண்டரை கிலோ மாவடுக்கு. கொஞ்சம் மஞ்சள் கிழங்கு இருந்தது, அதையும் போட்டு இதுலேயே அரைச்சிவிட்டேன். நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா அரைச்சது நல்லா தண்ணிக்கு வந்து அந்த உப்பு தண்ணியையே மாவுடியில் ஊறின உப்பு தண்ணியே ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். அதை அரைச்சி இதை எடுத்து நம்ம போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மாவுடு ரெடி ஆகிடுத்து. இது நம்ம ஒரு ரெண்டு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா நமக்கு கைப்படாமல் வச்சுருந்தீங்கன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கூட வச்சுக்கலாம். சூப்பர் டேஸ்டான மாவுடு ரெடி. Thank you friends.